சிவாஜி கணேசன் பத்மினி இணைந்து நடித்த ஒரு படத்தோட படப்பிடிப்பில் நடந்த சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை பற்றியும் அதுக்கப்புறம் சிவாஜிக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ் பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். சிவாஜி கணேசனும் பத்மினியும் இணைந்து நடித்து பல வெற்றி படங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க இணைந்து நடித்த படங்களில் மிக முக்கியமான படம் அப்படின்னு சொன்னால் எதிர்பாராதது. ஸ்ரீதர் நாராயணமூர்த்தி கூட்டணியில் உருவான இந்த படம் வணிக ரீதியாக பெரிய அளவு வெற்றியை கொடுத்ததோட நூறு நாட்களுக்கு மேலே ஓடி தேசிய விருதையும் வாங்குனுச்சு.
இந்த படத்தில் சிவாஜி கணேசனோட
கன்னத்தில் பத்மினி ஓங்கி அரைகிற மாதிரி ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த காட்சியில் நடிக்கிறதுக்கு பத்மினி முதல்ல ரொம்ப தயங்குனாங்க. தயங்கின பத்மினியை கொஞ்சம் கொஞ்சமாக சிவாஜி கணேசன் தேத்தி அந்த காட்சியில் நடிக்கிறதுக்கு தைரியம் கொடுத்தாரு. ஒரு வழியாக சமாதானமான பத்மினி அந்த காட்சியில் நடிக்கிறதுக்கு தயாரானாங்க. படப்பிடிப்பு தொடங்குனுச்சு. காட்சி தத்ரூபமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக சிவாஜி கன்னத்தில் ஓங்கி பத்மினி அடித்த அடியால் அவருக்கு காய்ச்சலே வந்துருச்சு. அதனால மூணு நாள் காய்ச்சல் வந்து சிவாஜி கணேசன் ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால சிவாஜி கணேசனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்னு வருத்தப்பட்ட பத்மினி அவர்கள் அவரை நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு தன்னோட செலவுலேயே சிவாஜி கணேசனுக்கு ஒரு காரையும் வாங்கி பரிசாக கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்களோட பத்மினி நடிக்கிறதுக்கு ஒரு படத்தில் ஒப்பந்தமாயிருந்தாங்க. அந்த படப்பிடிப்பில் எம்ஜிஆர் பத்மினி கிட்ட என்னை அடிக்கிற மாதிரி ஒரு காட்சியை வைக்க சொல்லுங்கள், நான் அடி வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு காரையும் வாங்கி பரிசாக கொடுத்துருங்க அப்படின்னு இந்த வீடியோ உங்களுக்கு.
இந்த படத்தோட இயக்குனர்கிட்ட சொல்லி பத்மினிகிட்ட.